ஏழைகளுக்காக போராடுபவர்களுக்கும் அரசியலமைப்புடன் நடப்பவர்களுக்கும் அரசியலமைப்பை காப்பாற்றுபவர்களுக்கும் நான் கேட்க விரும்புவது இதுதான். ஒரு பக்கத்தில் ஏழைகளை ஏழையாகவே வைத்திருக்க விரும்புகிறீர்கள், பணக்காரர்களை மேலும் பணக்காரர்களாக்க விரும்புகிறீர்கள். ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையில் இப்போது அவ்வளவு பெரிய இடைவெளி ஏற்பட்டுவிட்டது. அதை நீங்கள் எப்போதும் குறைக்கவோ அழிக்கவோ முடியாது. மேலும் ஒரு சில தொழிலதிபர்களை மட்டுமே நீங்கள் நல்ல தொழிலதிபர்களாக கருதுகிறீர்கள், அவர்களுக்கே சாதகமாக செய்கிறீர்கள். அட, இந்தியாவில் இத்தனை தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள். சிறிய அளவிலான தொழில்கள், பெரிய தொழில்கள், பொதுத்துறைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் வெறும் ஒரு சில பேரோடு மட்டும் நட்பு வைத்து உங்களுடைய நண்பர்களுக்காகவே நாட்டின் முழு செல்வத்தையும் பொதுத்துறைகளையும் விற்று கொடுத்து வருகிறீர்கள். இது எப்படி சரியான விஷயமாகும்? அரே, அவசர நிலையை நீங்கள் அறிவிக்க மாட்டீர்கள். இது அறிவிக்கப்படாத அவசர நிலை. அவசர நிலை என்ற ஒன்று இருந்தது. அது அரசியலமைப்பில் மாற்றம் செய்யப்பட்ட போது முடிந்துவிட்டது. அரசியலமைப்பில் மாற்றம் ஏற்பட்டபோது நாமும் இந்திரா காந்தி அவர்களும் மொரார்ஜி அவர்களுடன் சேர்ந்து அந்த திருத்தத்திற்கு ஆதரவு அளித்தோம். பீரி நீரத்தோம். அது மாறிவிட்டது. இப்போது அவ்வாறு இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கடந்து சொல்வீர்கள். உங்களிடம் உள்ள பலவீனங்களை உங்களது பலவீனமான மக்களிடம் காட்டாமல் இருக்கவே இவ்வாறு தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பீர்கள். இன்று அரசியலமைப்பை காப்பாற்றுவதற்காக ராகுல் காந்தி அவர்கள் யாத்திரையும் செய்தார். பல இடங்களில் அவர் பேசினார். அப்போது மக்கள் மத்தியில் எழுந்த உற்சாகத்தையும் உந்துதலையும் அழிப்பதற்காகவே மோடி அவர்கள் இன்று இப்படி பெரிய நாடகம் ஒன்றை நடத்துகிறார்.